மட்டன் மேபி கோயம்புத்தூர்லேயே ஒரு பழக்கம் என்னென்னா, ஆடு வந்து ஒரு 5 கேஜிஸ் மேலே, 5 to 7 KGs கூட இருக்காது. ஒரு 4 கேஜிஸ் இருந்து 7 கேஜிஸ்குள்ளே தான் ஆடு வந்து வெட்டுவாங்க. இது மேபி 5.5 கேஜி தான் இருக்கும். அவ்வளோ இளம் ஆட்டுக்கு இந்த ஊர் ஃபேமஸ்ஸு. முன்னாடி தொடக்கறி இது. மெஜாரிட்டி மட்டன் ஷாப்பில் கோயம்புத்தூர் மட்டும் 7 கிலோக்கு மேலே உள்ள ஆட்டை வெட்டவே மாட்டாங்க. நான் பார்த்த வரைக்கும் 10 கிலோ 15 கிலோ ஆடெல்லாம் வெட்டுவாங்க. இங்கே வெட்ட மாட்டாங்க, மக்கள் வாங்க மாட்டாங்க. மட்டன் ஷாப்பை போய் பாருங்கள். அதனால் 5.5 கேஜி உள்ள இளம் தொடக்கறி, ஃப்ரண்ட்டு தொடக்கறி நான் சாப்பிட்டேன். ஒரு ஸ்டாண்டர்டாக ஒரு ஊரில் உட்காந்து பிஸ்னஸ் பண்ணலாம், இல்லை நடிக்கலாம்னு பிளான் பண்ணால் நம்மளுடைய ப்ரொஃபஷன் ஆக்டிங் ஒரு ஊர் ஊராக ஜாலியாக சுற்றலாம். அதுக்கப்புறம் டெக்ஸ்டைல்ஸு ஒரு ஊராக சுற்றலாம். இந்த மாதிரி ஊர் ஊராக சுற்றுறது ஒரு சுகம்தான்.